நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சிக்கோட்டை ரோட்டரி சங்கம் சார்பில் போலியோ விழிப்புணர்வு ஊர்வலம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ரோட்டரி சங்கம் மற்றும் செஞ்சி ராஜா தேசிங்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி NSS NCC மாணவர்கள் சார்பில் உலக போலியோ தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் கோகுலகிருஷ்ணன் தலைமை தாங்கி பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியானது பேரூராட்சி அலுவலகம் எதிரில் தொடங்கி காந்தி பஜார் வழியாக 4 முனை சந்திப்பு, திருவண்ணாமலை சாலை வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் நாராயணமூர்த்தி, சக்திவேல், குறிஞ்சி வளவன், ராஜேந்திரன், கருணைவேல், சந்திரசேகர், BMG Bhaskar, Premkumar மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஏழுமலை மற்றும் தேசிய மாணவர் படை அலுவலர் குமாரவேல், ஆவின் மனோகர், ஆசிரியர்கள் செந்தில்குமார், சுந்தரபாண்டியன், வடிவேல், டேவிட் மாணிக்கம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.